நகர அபிவிருத்தி எனும் பெயரில் நடப்பு அரசிலே கரையோர பிரதேசங்களும் வயல் நிலங்களும் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அபகரிக்கப்பட்ட இந்த நிலங்களை மீட்டுத் தருவோம் அல்லது உங்களுக்கு வழங்குவோம் என கூறிக்கொண்டு ஆளுங்கட்சியிலே இருக்கின்றவர்கள் இன்று வரை எமது நிலங்களுக்கான ஒரு தீர்வினை பெற்றுத்தராது செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் கிழக்கு மாகாண நில அபகரிப்புக்கான வலையமைப்பாக ஒன்றிணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. எனவே நாங்கள் அனைவரும் இணைந்து எமது கிழக்கு மாகாணத்தின் நில அபகரிப்பிலிருந்து நிலங்களை மீட்டெடுக்கிறதுக்கு இணைந்து செயற்படுவோம் என கூறிக்கொள்கின்றேன்.
அந்த வலிவடக்கு பிரதேசத்திலேயே தையிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசத்தில் தனியார் காணியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரையை உடன் நிறுத்துமாறும் அந்த வேலை திட்டத்தை இடைநிறுத்துமாறும் மக்கள் பல ஆண்டு காலமாக ஜனநாயக போராட்டங்களை மேற்கொண்டு வந்திருந்த ஒரு சூழ்நிலையிலேயும் இலங்கை அரசாங்கமானது இந்த தையிட்டி பிரதேசத்தில் தொடர்ச்சியாக அங்கே அமைக்கப்படுகின்ற விகாரைக்கான பூரணமான பாதுகாப்பையும் அதுக்கான சந்தர்ப்பங்களையும் வழங்கி கொண்டு போறது உண்மையிலே வேதனை அளிக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இந்த வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்திலேயே வடக்கிலே இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் பிரதிநிதிகள், ஏனைய மதகுருமார் இணைந்து இந்த ஒரு ஜனநாயக போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த ஜனநாயக போராட்டம் இன்றைய தினம் இலங்கை போலீசாரினால் முற்று முழுதாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை நாங்கள் ஊடகம் ஊடாக நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக வேலன் சுவாமி உட்பட பல செயற்பாட்டாளர்கள் இன்றைக்கு இலங்கை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு செல்லுகின்ற ஒரு செய்தியை நாங்கள் இன்றைக்கு ஊடகம் ஊடாக பார்த்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஜனநாயக ரீதியாக முன்னெடுக்கின்ற அனைத்து விடயங்களையும் இலங்கை அரசாங்கம் தனது இராணுவ பலத்தினை, முப்படையினை பலத்தினை பயன்படுத்தி ஒரு அடக்குமுறைக்கு கொண்டு போற ஒரு நிலை இன்று வரைக்கும் தொடர்கிறது என்பதை இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இன்றைய தினத்தில் அந்த வலிவடக்கு தையிட்டியில் இடம்பெற்ற அந்த அராஜக விடயம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த கிழக்கு மாகாண நில மீட்புக்கான வலையமைப்பும் இதை வன்மையாக கண்டிக்கின்றது. இனி எந்த ஒரு காலங்களிலேயும் இது இடம்பெறக்கூடாது. ஜனநாயகம் ரீதியாக இடம்பெறுகின்ற போராட்டங்கள் முக்கியப்படுத்தப்படணும். அதுக்கான மரியாதையை அங்க இடம்பெற வேணும் இலங்கையிலே என்று நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நன்றி.